அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் திருமறை Quran அருளப்பட்ட இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்திலே திருமறை Quran இன் முதல் அத்தியாயமாக திகழும் அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தின் விளக்கத்தை நாம் பார்த்து வருகிறோம். இறுதியாக நாம் பார்த்தது ஈயாக்க நஸ்தஈன், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்ற அந்த சொற்றொடருக்கான விளக்கத்தை பார்த்தோம். உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்று சொன்னால் மனிதர்களிடம் தேடுகிற உதவிக்கும் அல்லாஹ்விடத்திலே தேடுகிற உதவிக்கும் என்ன வேறுபாடு என்பதை பார்த்தோம். அதே மாதிரி உதவி தேடுகிற முறை என்ன, அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுவதாக இருந்தால் அது என்னென்ன ஒழுங்குகளை நம்ம கடைபிடிக்கணும் என்பதையும் ஓரளவுக்கு நம்ம பார்த்திருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக நாம் இறைவனிடத்தில் உதவி தேடுவதாக இருந்தால் முக்கியமான ஒரு தகுதி நம்மிடத்தில் இருக்கணும். ரொம்ப முக்கியமான தகுதி. இந்த தகுதி இல்லை என்று சொன்னா நீங்க சிறந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து கேட்டாலும் சரி, பிரயாணத்திலிருந்து கேட்டாலும் சரி, ஒரு நண்பனுக்காக மறைவா இருந்து ரகசியமான முறையில பிரார்த்தனை செஞ்சாலும் சரி, எந்த துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த எல்லா துவாக்களும் எல்லா பிரார்த்தனைகளும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அதற்கு மிக முக்கியமான ஒரு கண்டிஷன் இருக்கிறது. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது சஹீஹ் முஸ்லிம்ல, முஸ்லிம்ங்கிற நூல்ல 1686வது Hadhees ல இடம்பெற்றிருக்கிறது. ஐயுஹன் நாஸ், மனிதர்களே, இன்னல்லாஹ தய்யிபுன், அல்லாஹ் தூயவன், லா யக்பலு இல்லா தய்யிபன், தூய்மையானதை தவிர வேறு எதையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ் தூய்மையா இருக்கிறதுனால அவன் எதை ஏற்றுக்கொள்வான் சொன்னா தூய்மையானவற்றை தான் அவன் ஒப்புக்கொள்வான். ஹராமானதை தர்மம் செஞ்சு அல்லாஹ் ஏற்றுக்கிற மாட்டான். அவன் தூய்மையா இருக்கிறதுனால ஹலாலானதை தர்மம் செய்யணும். இப்படி சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு, அல்லாஹ் உங்களுக்கு சொல்லுகிறான், நம்பிக்கை கொண்டவர்களே, குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு நாம் வழங்கிய தூய்மையானவற்றை உண்ணுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதனால தூய்மையானதை மட்டும் நீங்கள் உண்ணுங்கள், தூய்மையானதை தவிர வேற எதையும் கொடுக்காதீங்க, அதை ஏத்துக்கிற மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சும்மா லக்கர ரஜுல, பிறகு ஒரு மனிதனை பற்றி குறிப்பிட்டார்கள். யுத்தீலு சஃபர, அவன் நீண்ட நெடும் பயணம் மேற்கொள்கிறான். பொதுவாக பயணத்திலே பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும். அதுவே நீண்ட பயணமாக இருந்தால் இன்னும் அங்கீகரிக்கப்படும். ரொம்ப நேரம் அதிகமான தூரம் பிரயாணம் பண்றான்னு சொன்னா அதிகமாக அவனுடைய இறை நினைவை மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. அதையும் வென்று அல்லாட துவா செய்யறான்னா அதுக்கு கூட வைத்து கூட அவன் நீண்ட பிரயாணம் பண்ணி போடுகிறான். எந்த அளவுக்கு அவன் பிரயாணத்தில் ஆயிட்டான்னு சொன்னா அக்பர, அவனுடைய தலையெல்லாம் பரட்டையாயிடுச்சு, தூசி படிஞ்சு புழுதி படிஞ்சு சீவ கூட நேரம் இல்லை, அப்படி பிரயாணம் போய்கிட்டே இருக்கிறான். அக்பர புழுதி படிந்ததாக அவனுடைய மேனி எல்லாம் மாறிவிட்டது. இப்படிப்பட்ட நேரத்துல அவன் எமுத்து எதைகி இலசமா, வானத்தை நோக்கி தன்னுடைய கைகளை அவன் நீட்டி யா ரப்பி யா ரப்பி, என் இறைவா என் இறைவா என்று பிரார்த்திக்கிறான். இப்படி பிரார்த்திக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ மத்அமுஹு ஹராம், அவன் உண்ணுகிற உணவு ஹராமாக இருக்கிறது. வ மஷ்ரபுஹு ஹராம், அவன் அருந்துகிற பானம் ஹராமாக இருக்கிறது. வ மல்பசுஹு ஹராம், அவன் அணிந்திருக்கிற ஆடை ஹராமாக இருக்கிறது. வ உதிய பில் ஹராம், ஹராமுனாலே அவன் உருவாக்கப்பட்டிருக்கிறான். ஃப அன்னா யுஸ்தஜாபு லிதாலிக, இவனுடைய பிரார்த்தனை எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பிரயாணியா இருந்தால் அவனுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். என்ன கண்டிஷன் என்று கேட்டால், உண்ணுகிற உணவு ஹலாலா இருக்கணும், அணிந்திருக்கிற உடை ஹலாலா இருக்கணும், அதே மாதிரி வந்து பருகுகின்ற பானம் ஹலாலா இருக்கணும். இதுல எந்த ஒன்னாவது ஹராமாகி விடுமையானால், ஹராம் இருக்கிற வரைக்கும் ஹராம் உணவு உட்கொள்ளக்கூடியவர்கள் வந்து அதிலிருந்து திருந்தி தௌபா செய்து இனிமேல் அதை செய்ய மாட்டேன் என்று அவங்களை தங்களை மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப இந்த ஹராம் விஷயத்துல ரொம்ப பேணுதலாக இருக்கணும். வட்டி வாங்கி சாப்பிடக்கூடாது, வியாபாரத்துல அளவு நிர்வகிகள்ல மோசடி பண்ணிடக்கூடாது, கொடுக்கல் வாங்கல நேர்மையா இருக்கணும், தடை செய்யப்பட்ட பானங்களை, அது மதுபானங்களை, போதைப் பொருள்களை தொற்றக்கூடாது. இதுகளெல்லாம் நம்மிடத்துல இருக்குமையானால் அவ்வளவுதான், முடிஞ்சு வச்சுக்கத. எந்த துவாவும் ஏத்துக்கிறப்படாது. தகச்சத்துல நின்று நின்று வணங்கினாலும் சரி, அதெல்லாம் நீங்க ஹராம தின்னுட்டு என்கிட்ட கேட்கிற, நான் எதை அனுமதிச்சேனோ அதை தின்னுட்டு வா என்கிட்ட அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தூக்கி எறிஞ்சிருவாங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இது ஒரு முக்கியமான ஷரத்து. இது எல்லா நேரங்கள்ல செய்யற பிரார்த்தனைக்கும் வெயிட் இல்லாம ஆகக்கூடிய ஒரு கடுமையான பாயிண்ட். இந்த ஹராம் ஹலால் விஷயத்துல கூடுதல் பேணுதலாக இருக்க வேண்டும். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொன்னு சொல்றாங்க, நீங்கள் துஆ செய்யும் பொழுது ஒரு மீன் வயிற்றுல ஒருத்தர் இருந்தார் இல்லையா, யூனுஸ் நபி, அவர் மீன் வயிற்றுல உள்ளவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மீன் வயிற்றில் இருந்தாரே, அவர் செய்யற துஆவையும் சேர்த்து நீங்க துஆ செஞ்சீங்கன்னு சொன்னா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாம இருக்க மாட்டான். துஆ செய்யும் பொழுது அதையும் சேர்த்துக்கணும். அவர் என்ன துஆ செஞ்சாரு? லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அவர் ஒரு தப்பு பண்ணிட்டார், கோச்சிட்டு போனாரு. அல்லாஹ்வுக்கு அந்த கடல்ல தள்ளி விட்டு மீனை ஒழுங்க செஞ்சு மீன் வயிற்றுல வச்சுட்டான். அதுக்கப்புறம் அல்லாஹ் அதுல இருந்து வெளியேற்றுறான். அந்த மீன் வயிற்றுல போன உடனே அவர் அல்லாட்ட வந்து பிரார்த்தனை பண்ண ஆரம்பிக்கிறார், யாரெல்லாம் நான் செஞ்ச தப்பு தான் மன்னிச்சுக்கன்னு. அந்த அவர் உள்ளத்துல அந்த வார்த்தைக்கு வந்து வைத்து கொடுக்குறான் அல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தாவத்து வின்னூனி இது தஆ வஹுவ பி பத்னில் ஹூத், மீன் வயிற்றில் இருக்கும் பொழுது அந்த துன்னூன் என்பவர், துன்னூன்டா யூனுஸ் நபிக்கு ஒரு பேரு, மீன் வயிற்றில் இருந்தவர்னு பேரு. அவர் செய்த பிரார்த்தனை இருக்குது, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த பிரார்த்தனை. ஃபஇன்னஹு லம் யதோ பிஹா ரஜுலுன் முஸ்லிமுன் ஃபீ ஷைஇன் கத்து, எந்த ஒரு பிரச்சனைக்காக வேண்டியாவது இந்த வார்த்தையை சொல்லி ஒரு முஸ்லிம் அல்லாஹ்விடத்தில் கேட்பானேயானால் இல்லஸ்தஜாபலஹு இல்லஸ்தஜாபல்லாஹு லஹு, அல்லாஹ் அவனுடைய துஆவை ஏற்றுக்கிறாம இருக்கிறது இல்லை. ஏதாவது கேட்கிறதா இருந்தா ரிஸ்க் வேணுமா, பணம் வேணுமா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் சொல்லிட்டு அப்புறம் என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்துல நம்ம கோரிக்கை வைக்கணும். அந்த யூனுஸ் நபி அவர்கள் எப்படி அந்த வார்த்தையை சொல்லி இறைவனிடமிருந்து அந்த பாதுகாப்பு பெற்றார்களோ, இதை சொல்லிவிட்டு ஒருவர் வந்து அவர் கேட்டாரேயானால் அவருடைய பிரார்த்தனை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது ஒரு அல்லாஹ்ட்ட கேட்கறதுக்கான ஒழுங்கு. இதை விட இன்னொரு ஒழுங்கு ஒண்ணு இருக்கு. எப்போதுமே துவாக்கள் ரெண்டு வகையான துவா இருக்கிறது, பிரார்த்தனைகள். இந்தந்த நேரத்துல இன்னென்ன ஓது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருப்பாங்க. அந்த பிரார்த்தனை அப்படி ஓதிட வேண்டியதுதான். அது தூங்கும்போது அல்லாஹ் பிஸ்மிக்கு அமூத்து அஹ்யாங்கிறீங்களா, அதை மட்டும் சொல்லிட வேண்டியதுதான், வேற ஒண்ணும் சொல்ல வேண்டியதில்லை. பண்ணுங்களா? எந்திரிக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அஹ்யானாங்கிறீங்களா, அதை சொல்லிட வேண்டியதுதான். அதுல கூட குறைவும் சேர்க்க வேண்டியதில்லை. நீங்களா கேட்கிற துவா இருக்குதுல்ல, உங்க தேவைகளுக்கு கேட்கிற துவா, அப்படி கேட்குவதாக இருந்தால் முதல்ல ரெண்டு வேலை நீங்க செஞ்சாகணும். எடுத்தவொடனே யா அல்லாஹ் எனக்கு அதைத்தான் கேட்கக்கூடாது, அல்லாஹ்வை புகழணும். எடுத்த உடனே அல்லாஹ்ட்ட கேட்கறதா என்ன செய்யணும்னா, அல்லாஹ்வை அல்ஹம்துலில்லாஹ் என்ற அளவுக்காவது பெருசா புகழ தெரியலன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் வரைக்கும் சொல்லுங்க போதும். இதுக்கு மிஞ்சின ஒரு புகழ் கிடையாது. அதை எல்லாம் அறிவிட்டான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி ரஹ்மான் சொல்லி ரஹீம் சொல்லி மாலிகி யௌமித்தீன் சொல்லி இவ்வளவு அல்லாஹ் புகழ்றோம். இந்த அல்லாஹ்வை உங்களுக்கு தெரிஞ்சதை கொண்டு புகழுங்க. அதுல சிறந்த புகழ் வந்து அல்லாஹ் முதல் சூறாவில் எதை கற்றுத்தர்றானோ அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், ஈஸி. புதுசு புதுசா அதை உண்டாக்க நமக்கு தேவையில்லை. துவா செய்ய ஆரம்பிக்கும் பொழுது யா அல்லாஹ்னு ஆரம்பிக்காம அல்ஹம்துலில்லாஹ்னு ஆரம்பிங்க. துவா எந்த துவா ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் சொல்லுங்க. அதே பெருசா சொல்ல தெரியலையா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் மட்டுமா சொல்லுங்க. அல்லாஹ்வை புகழணும். அல்லாஹ் சொல்லி தர்ற இத்தனை வாசகங்கள் இருக்கிறது, அதுகளை சொல்லி புகழுங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச வாசம். பாத்தியா சூறாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை சொன்ன உடனே அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடாது. இந்த கொள்கையை இந்த மார்க்கத்தை நம்ம இடத்துல கொண்டாந்து சேர்ப்பதற்காக வேண்டி பாடுபட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இல்லைன்னா நம்ம கண்ண வணங்கிட்டு இருந்திருப்போம். அவங்கள அல்லாஹ் அதை பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றால், அவங்க தியாகம் பண்ணல என்று சொன்னா அவங்க நல்லா கல்வியாக்கணும். அவங்க தியாகம் பண்ணலன்னா அடி உதை வாங்கிட்டு இந்த கொள்கையில உறுதியா நிலைநாட்டலன்னு சொன்னா இப்படி ஒரு அழகான ஒரு வாழ்க்கை திட்டம் கிடைச்சிருக்காது. அதுக்கு நன்றி கடனாக நமக்கு கேட்கறதுக்கு முந்தி நபிகள் நாயகத்துக்காக ஃபர்ஸ்ட் கேட்டுக்கணும். நம்ம கேட்கக்கூடாது. செலவாத்துன்னு அதான் அர்த்தம்.